கர்த்தரை நம்பி ஜீவிப்போம். கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம்.
தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே இந்த நாளிலையும் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவ பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இந்த நாளிலும் உங்களோடு தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வாக்குத்தத்த வசனம் மத்தேயு 6வது அதிகாரம் 34வது வசனம். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். இந்த நாளை நாம் கண்டது அவர் கிருபையால் நம்மை காண செய்தபடியினாலே தான். நம்முடைய பலத்தினாலேயோ நம்முடைய தைரியத்தினாலேயோ அல்ல இந்த நாளை நாம் கண்டது. கர்த்தருடைய கிருபையினாலே, கர்த்தருடைய வல்லமையினாலே மாத்திரம்தான். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய கிருபைகள் புதிதாய் இருக்கிறது. இந்த நாள் காலையிலும் கூட நமக்கு வேண்டிய கிருபைகளை அவர் தந்ததினாலே தான் இந்த நாளை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நேற்றைய தினத்தை கண்ட அநேகம் பேர் இந்த நாளை காணவில்லை. ஆனால் நாம் இந்த நாளை காண்போம் என்றால் அவர்களை விட ஆரோக்கியம் உள்ளவர்களாகவோ பலசாலிகளாகவோ இருப்பதனால் அல்ல, ஆண்டவருடைய பரிசுத்தமான கிருபை என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. இந்த நாளிலும் தேவன் தம்முடைய கிருபைகளை தந்து இந்த நாளை காண செய்திருப்பது இந்த நாளை குறித்து கலங்குவதற்காக அல்ல, இன்று நாம் செய்ய வேண்டிய காரியங்களை செய்து முடிப்பதற்காகத்தான் கர்த்தர் இந்த நாளை காண கிருபை செய்திருக்கிறார். காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது என்றால், இன்று தேவன் தந்த கிருபைகள் இந்த நாளில் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கு, இன்று நாம் தேவனுடைய சமூகத்தில் எப்படி வாழ வேண்டுமோ அப்படி வாழ்வதற்கு நாளைக்கு வேண்டிய கிருபைகளை நாளை காலை மறுபடியும் தேவன் தருகிறவராக இருக்கிறார். எனவே இன்று நாம் பெற்றுக்கொண்ட கிருபையை வைத்து நாளையை குறித்து கலங்கி அந்த கிருபையை நாம் இழக்க வேண்டாம். இந்த நாள் ஆண்டவர் நமக்கு செய்யும்படி ஒப்படைத்த கடமைகளை நாம் செய்து முடிக்கவே தேவன் தம்முடைய கிருபைகளை நமக்கு தருகிறார்.
எனவே நாளையை குறித்து கலங்காதிருங்கள். நேற்றைய நாளை நாம் கடந்து வந்திருக்கிறோம். இன்றைய நாளை நாம் காண்கிறோம். நேற்றைய தினத்தை கடக்க பண்ணினவர் இன்றைய தினத்தை காண பண்ணுகிறார். நாளைய தினத்தையும் காண பண்ணுவார். இதுவரை நடத்தின தேவன் எத்தனை இரவுகள், எத்தனை சூழ்நிலைகளை குறித்து கலங்கி இருக்கிறோம். அதை எல்லாம் தாண்டி தேவன் கடக்க பண்ணினார். ஹல்லேலூயா. இந்த நாளை கிருபையாக காண செய்திருக்கிறார். நாளைய காரியத்தை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஆண்டவர் தாமே இந்த வசனத்தின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். ஒரு நிமிடம் நாம் இருக்கிற இடத்திலே கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இதோ இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட நீர் ஒரு அருமையான அற்புதமான ஒரு வசனத்தை கொடுத்து அதை தியானிக்கும்படியாக செய்த மேலான கிருபைக்காக நன்றி தகப்பனே. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. அவர்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு வாக்குத்தத்த வசனத்தை தந்து நடத்துகிற கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, கவலைகளை நாங்கள் எங்களுக்குள்ளே உருவாக்கி கொள்ளாமல் ஒவ்வொன்றையும் நினைத்து நாங்கள் கலங்கி, குடும்ப சூழ்நிலைகளை நினைத்து நாங்கள் கலங்கி, நீர் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நாட்களை, எங்களுக்கு நீர் கொடுக்கிற கிருபையை நாங்கள் இழந்து விடாமல் நாங்கள் சரியாக பயன்படுத்த இன்று நீர் எங்களுக்கு தந்த கிருபைக்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளோடு பேசும் அப்பா. அவர்களுக்கு என்னென்ன தேவை எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலிருந்து கொடுத்தருளும் ஆண்டவரே. வியாதியினால் வீடுகளிலும் ஆஸ்பத்திரிகளிலும் படுத்திருக்கின்ற பிள்ளைகளை நீர் காண்கிறீர் அப்பா. கண்ணோக்கி பாரும் அப்பா. உம்முடைய அதிசயமான கரத்தினால், உம்முடைய வல்லமையான கரத்தினால் அவர்களை தொட்டு பலப்படுத்துங்க அப்பா. அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தையை என்ன நோக்கத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ, என்ன வாஞ்சையோடு கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ, அவர்களுடைய இருதயத்தின் நோக்கத்தை நீர் அறிந்திருக்கிறபடியால் உமக்கு கோடா கோடி நன்றி தகப்பனே. அவர்களை பலப்படுத்துங்கப்பா. எந்த சூழ்நிலைகளிலும் அவர்களை வெட்கமடையாதபடி செய்யும். அவருடைய போக்கிலும் வரத்திலும் உம்முடைய பிரசன்னம் கூட இருந்து நீர் உம்முடைய சிலுவை நிழலில மறைத்து பாதுகாத்தருளுங்கப்பா. அவர்களுடைய வாழ்க்கையில நீர் பெரிய காரியங்களை செய்யும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையான கிருபை அவர்களை தாங்கட்டும் ஆண்டவரே. உம்மிடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. குறை குற்றம் யாவற்றையும் மன்னி உம்மிடத்திலே தாழ்த்துகிறேன். Jesus Christ மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.